ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சியோட இந்த வாரத்திற்கான இறுதி நாள் ஓட்டு முடிவு வெளியாகிருக்குது. அதாவது ஜனவரி இரண்டு வெள்ளிக்கிழமை இன்னைக்கான காலை நேர முடிவுபடி ஓட்டிங் ஆர்டர்ல சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது. இந்த வாரம் நாமினேஷன் ஆன ஒன்பது போட்டியாளர்களும் எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஒரு சீசனோட ஃபினாலே வந்து நெருங்கி இருக்குது. ஸோ டைட்டில் வின்னராக யாரு வர அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, இறுதி நாள் காலை நேர முடிவுபடி கடைசி இடமான ஒன்பதாவது இடத்துல சுபிக்ஷா இருக்கிறாங்க. இவங்க இருபத்தி எட்டாயிரத்து நூத்தி எண்பத்தி ஆறு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ தொடர்ந்து இந்த வாரம் சுபிக்ஷா கடைசி இடத்துல இருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து எட்டாவது இடத்துல விக்ரம் இருக்கிறாங்க. ஸோ விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா குறைவான ஓட்டு தான் வந்து வாங்கியிருக்கிறாங்க கடைசி நேரத்தில். அதாவது நாற்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு ஓட்டு வாங்கி எட்டாவது இடத்துல விக்ரம் இருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து ஏழாவது இடத்துல சான்றா இருக்கிறாங்க. இவங்க ஐம்பத்தி நான்காயிரத்து எழுநூத்தி எண்பத்தி இரண்டு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஆறாவது இடத்துல சபரி இருக்கிறாங்க. இவங்க ஐம்பத்தி நான்காயிரத்து எட்நூத்தி ஐம்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஐந்தாவது இடத்துல அரோரா இருக்கிறாங்க. இவங்க ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து தொண்ணூத்தி ஒரு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. நான்காவது இடத்துல கமருதீன் இருக்கிறாங்க. இவங்க அறுபத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. மூன்றாவது இடத்துல பார்வதி இருக்கிறாங்க. இவங்க எழுபத்தி ஒன்பதாயிரத்து எட்நூத்தி அறுபத்தி ஐந்து ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இரண்டாவது இடத்துல திவ்யா கணேஷ் இருக்கிறாங்க. இவங்க ஒரு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரத்து அறுநூத்தி எழுபத்தி இரண்டு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. முதல் இடத்தில் கானா வினோத் இருக்கிறாங்க. இவங்க ஒரு லட்சத்து தொண்ணூத்தி ஆறாயிரத்து ஐநூத்தி ஒரு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. அதாவது இந்த வாரம் தொடர்ந்து கானா வினோத் மற்றும் திவ்யா இரண்டு பேருக்குமே கடுமையான போட்டி வந்து இருந்தது. முதல் ஐந்து இடத்துல எந்த ஒரு மாற்றமே இல்லாம இருந்தது. ஆறு, ஏழு மற்றும் எட்டாவது இடத்துல சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது. அடுத்தடுத்து இந்த ஒன்பது போட்டியாளர்களும் எவ்வளவு ஓட்டு வாங்குறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது காலை நேர ஓட்டு முடிவு. ஸோ இன்னையோட ஓட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா எண்டாக போகுது. அதனால கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்த போட்டியாளர்களுக்கு மறக்காம ஓட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.